ஹலோ சார், இங்கே பாருங்கள், இது பழைய குரோ பேக்கு. இந்த குரோ பேக்கில் போட்டிருந்த செடியெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இதை நம்ம புது மண்ணாக மாற்ற போகிறோம். எப்படி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் சத்துலாம் குறைஞ்சிருக்கும். இதை அப்படியே போட்டோம்னா செடியானது வளராது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அது உள்ள அந்த இதை மாற்றி புதுசாக போட போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், இது பழைய குரோ பேக்கில் உள்ள மண். இப்படி வேரோடு இருக்குன்னு பாருங்கள். அந்த முதல் இருந்த அந்த செடியினுடைய வேர் பாருங்கள். இதெல்லாம் எடுத்துருங்க. இந்த பாருங்க, இப்போ இந்த மண்ணை நம்ம கிளறி பார்க்குறோம். ஓகே, இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் செம்மண் நம்ம சேர்க்கணும். இதை பாருங்கள், இதில் புது செம்மண் சேர்க்குறோம். புது செம்மண் சேர்ந்து நல்லா கலக்கி விடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து இதுக்கு வந்து மண்புழு உரம் சேர்க்குறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ முதல் செம்மண்ணை சேர்த்தோம், மண்புழு உரம் சேர்த்தோம். அதுக்கடுத்து இந்த பாருங்கள் வேப்ப புண்ணாக்கு. இந்த வேப்ப புண்ணாக்கை பாருங்கள், இந்த வேப்ப புண்ணாக்கை ஒரு கைப்பிடி அளவு சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடுத்து கோகோ பீட் சேர்க்கணும். இந்த பாருங்கள் கோகோ பீட், கை நிறைய கோகோ பீட்டை இதோட சேர்க்குறோம். துணி பை கழுவிட்டாங்க. பை ஓகே. இதோட வெங்காயத்தூள் சேர்க்கிறோம். இப்போ மண்ணை வந்து நம்ம சரி பண்ணிட்டோம்.
இப்போ அந்த ஓட்டையில் அடைக்காமல் இருக்கிறதுக்கு கல்லை வச்சிட்டோம். வச்சுட்டு அந்த தேங்காய் நாரை நம்ம கீழே போடுறோம். ஏன்னா அந்த ஓட்டை அடைக்காமல் இருக்கிறதுக்காக தேங்காய் நாரை போடுறோம். தேங்காய் நாரை போட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயரை போடலாம். ஒரு லேயர் மண்ணை போடுறோம். அப்புறம் இதை பாருங்கள், காஞ்ச சருகுகள் வீட்டில் இருந்தால் அதை இதில் போட்டு விடுங்க. அது உரமாயிரும். நல்லா காஞ்ச சருகுகள் இருந்தால் ஒரு லேயர் போட்டு விடுங்க. அதுக்கடுத்து இந்த மண்ணை நம்ம போட போகிறோம். இப்போ ஒரு குரோ பேக் வந்து செடி நடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம என்ன வேணாலும் நடலாம். இப்போ இந்த மண் சத்தான மண் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், இந்த மண்ணை பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு இருக்கும், சத்து நிறைஞ்சதாக இருக்குது. கீழே வந்து வெங்காயத்தூள் போட்டிருக்கனால பொட்டாசியம் சத்து கிடைக்கும். இந்த சருகுகள் போட்டிருக்கனால அதுக்கு நைட்ரஜன் சத்து கிடைக்கும். இப்போ இது வந்து மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுக்கு இடம் பண்ணியிருக்கோம், ஏன்னா வேறு மற்றது சேர்க்கணுங்கிறதுக்காக. இப்போ இதில் பாருங்கள், இப்போ இது க்ரோ பேக்கு வந்து நம்ம நடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் பழைய மண்ணை புது மண்ணாக ஆக்கணும்னா இதே மாதிரி பண்ணுங்கள். அப்படியே விதைக்காதீங்க. அப்படியே விதைச்சின்னா அந்த செடி அந்த விதை வந்து முளைக்காது, சத்து இருக்காது. இது மாதிரி மாற்றி பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்தது Satha garden. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.